அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மனிதர்கள்ல சில பேரை பார்த்தீங்கன்னா கையில பொருள் இருக்கும்போது தலகால புரியாதுங்க. என்ன செய்யறோம், எதுக்காக இந்த செலவை செய்யறோம் அப்படின்னு பார்க்கவே மாட்டாங்க. அவங்க மனசு தோணுனதெல்லாம் என்னென்ன மனம் விரும்புதோ அதையெல்லாம் அளவில்லாத பொருள்களை செலவு பண்ணி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த பொருளாதாரம் நமக்கு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு வருவாய் வருது, இதை எப்படி நம்ம அளவோட செஞ்சுக்கிட்டோம்னா வாழ்நாள் முழுக்க நம்ம நலமா இருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க நினைக்கிறதே இல்லை. ஒரு சிலர், எல்லாரும் ரொம்ப சரியா தான் இருப்பாங்க, ஒரு சிலருக்காக சொல்லப்பட்டது இது. அப்படிப்பட்டவர்கள் என்ன ஆவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிகமா செலவு செய்து செலவு செய்து ஒரு நேரத்தில் செல்வ வளம் குன்றி ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நேரம் வந்துடும். அப்படி வரும்பொழுது மீண்டும் அவர்கள் அந்த பொருள் செல்வத்தை சேர்க்க முடியுமா, பெரிய அளவுல அந்த மாதிரிலாம் வந்துட முடியுமான்னா முயற்சி பண்ணாலும் முடியாது. ஏன்னா ஒரு அளவுக்கு வயது ஓடிடும். இவங்க அந்த கண்மூடித்தனமா பண்ண செலவுகள்லாம் இவங்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படுத்திடும். அப்புறம் இவங்க மேல வர்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால நம்மளுடைய வரவு என்ன செலவு என்ன என்பதை அறிந்து நம்ம வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு வள்ளுவரையா சொல்றாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அவருடைய 479வது குறட்பாவில ஐயா சொல்றாங்க, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும் அப்படின்னார். பாருங்க, இருக்கிறது மாதிரியே தெரியுமா இவனுக்கு. செல்வம் இருக்கு, செல்வம் இருக்கு, பேங்க்ல பணம் இருக்கு, எப்ப போனாலும் ஏடிஎம் கார்டை விட்டு பணத்தை எடுத்துக்கிறான் அப்படின்னு இவன் கணக்கு பார்க்காம செலவு பண்ணிட்டு இருப்பான். இவன் மனசுக்கு எப்படி இருக்கும், உள போலங்கிறாரு, இருப்பது போலவே ஒரு தோற்றத்தை அது காண்பித்து. ஏன்னா கண்மூடி செலவு பண்றவன் கணக்கு வழக்கு பார்க்க மாட்டான் பாருங்க, அதனால தெரியாது. உள போல இருப்பது போலவே ஒரு பாவனையை அவனுக்கு காண்பித்து இல்லாகிங்கிறாரு, அற்று போய் அது எல்லாம் எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டா அப்புறம் என்னங்க இருக்கும்? என்னதான் சம்பாதிச்சாலும் நம்ம வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு சேமிப்பை வச்சுட்டு செலவு பண்ணாதானே அந்த வாழ்க்கை சிறக்கும். அது இல்லாம இவங்க இப்படி பண்ணிடுவாங்க. அப்புறம் அந்த இல்லாகி மட்டும் அல்ல, தோன்றா கெடும்ங்கிறாரு. மீண்டும் அந்த பொருள் வளத்தை நாம் ஒன்று சேர்க்க இயலாது. என்னதான் முயற்சி பண்ணாலும் அது முடியாது. அப்புறம் வாழ்க்கையில ரொம்ப வருத்தப்பட நேரிடும். ஆகவே அந்த அன்பான மனிதர்களுக்கு அவர் சொல்வது என்னன்னு கேட்டா, அளவறிந்து வாழுங்கள். உங்கள் வருவாய் என்ன, அதற்குள்ளாக செலவு செய்யுங்கள். அதை மீறி செலவு செய்யாதீர்கள். அந்த வருவாய்க்குள்ளும் ஒரு சேமிப்பை செய்யுங்கள். முதுமை காலத்திலே அது உதவும். இப்படிலாம் சிந்தித்து இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு எண்ணி வள்ளுவர் ஐயா சொன்ன இந்த குறட்பாதான் அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும்னு அருமையா சொல்லி வச்சிருக்காங்க. எவ்வளவு அருமையான ஒரு குறட்பா, எப்படிப்பட்ட ஒரு அறிவுரை பாத்தீங்களா? இதை கடைபிடிச்சு வாழ்ந்தோம்னா எப்படிங்க நமக்கு சங்கடம் வரும்? வாழ்க வள்ளுவோம். அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.